மகாளய அமாவாசை இன்று அதில் தனித்துவம் ஏதாவது இருக்கிறதா என்றால் இருப்பதாக சிலர் சொல்வார்கள். மகா கும்பாபிஷேகம், மகா பிரம்பட்சம், மகாமகம், மகாபாரதம், மகா கும்பாபிஷேகம், மகா பிரபட்சம் என்றெல்லாம் சொல்வார்கள். இது சமஸ்கிருதத்தில் மகா என்றாலே பெரிய, மிக பெரியது என்று பொருள்படும். சமஸ்கிருதத்தில் மகா, மகாமேரு என்று ஒரு மலையையும் சொல்வார்கள். இதில் முக்கியத்துவம் இருப்பதாக சிலர் சொல்வார்கள். ஆனால் அப்படி என்று தனியாக ஒரு சிலர் கற்பித்துள்ளார்கள். சுய லாபத்திற்காக, தனது லாபத்திற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த மகாளய அமாவாசை. அதாவது இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்வது கங்கை கரையில் சென்று. இது சில வகுப்பினருக்கு உருவாக்கப்பட்டதுதான். ஆனால் பலர் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்ட ஒரு சமயத்தினர் சொன்னதால் இது பரவலாக வந்துவிட்டது. அப்படி ஒன்றும் அதில் இல்லை. அமாவாசை என்பது இன்று நமக்கு சந்திரனிடம் இருந்து எந்த ஒளியும் வராது. நாளையிலிருந்து பிறை நிலா தோன்றும் பௌர்ணமி வரை. அடுத்த 15 நாள் பௌர்ணமிக்கு பிறகு அமாவாசை. அப்படித்தான் இந்த அமாவாசையும். சந்திரன் இன்று ஒளி கிடைக்காது, ஏனென்றால் அது நமக்கு எதிர்புறத்தில் போய்விடும். அதனால் அதுக்கு கிடைக்காது. பூமிக்கும் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் வந்துவிடுவதால் அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. நாளை முதல் தெரிய வரும். சிலர் அதை இஸ்லாமியர்கள் முதல் பிறையை சில பண்டிகைக்காக அதை எடுத்துக்கொள்வார்கள். அது நமக்கெல்லாம் இல்லை, சாதாரண யாருக்குமே அப்படி இல்லை. சில வகுப்பினர் குறிப்பிட்டதுதான். அது எடுத்துக்கொள்ளலாம், எடுத்துக்கொள்ளாமலும் விடலாம். நம் முன்னோர்கள் எப்போவோ போய்விட்டார்கள். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பொழுதும் உண்டு. இந்த தனிப்பட்ட நாளில் செய்வது என்பது சில வகுப்பினர் குறிப்பிட்டதுதான். அதை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவரவர்களுக்கு விருப்பமே.
எனவே அதில் இருக்கக்கூடிய விஷயம் மட்டும் இதுதான். மகாலயன முக்கியமான புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அமாவாசை, அவ்வளவுதான். அதுக்கு மேல் வேறு எந்த விதமான முக்கியத்துவமும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.